உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மே மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த மே மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினாறாம் தேதி வரை வருகிறது. இந்த இடைப்பட்ட இந்த மாதத்திலே இருக்கின்ற முப்பது நாட்களிலே கிரகங்களினுடைய சுழற்சியின் மூலியமாக நமக்கு எந்த வகையிலே நன்மைகள் இருக்கின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதே போல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், பதினோராம் தேதி குருவினுடைய பெயர்ச்சி இருக்கின்றது. மே மாதம் பதினோராம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால் அனைவருக்குமே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல குரு பெயர்ச்சி பலன்களும் நமது சேனலிலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலை கவனித்து வந்தால் நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த வாரம் அல்லது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை கவனி கவனமாக இருக்க வேண்டுமா, வீண் செலவுகளை தவிர்க்க என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக குறிப்பிட்டு பேசுவோம். அதனால் நீங்கள் கவனமாக கேட்டால் நிறைய நன்மைகளையும் பயனையும் நீங்கள் அடையலாம். யார் மூலியமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை வரும், யாரிடத்திலே நெருங்கி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நன்மைகள் பல இருக்கிறது. அதே போல் உங்களது பிறவி ஜாதகத்தின் மூலியமாகவும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் என்னுடைய எண்ணிற்கு மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜை அனுப்பி நீங்கள் தகவல் பரிமாற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் ஜூன் மாதத்துடைய ராசி பலன்களை முழுமையாக கூறுவதை கவனித்து நீங்கள் நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறி இப்பொழுது நான் அனைத்து ராசியினருக்கும் பலன்களை காணலாம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மே மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். உங்கள் ராசிநாதன் உச்சபலம் அடைந்த நிலையிலேயே இந்த மாதம் தொடங்கி இருக்கின்றது. பொதுவாக இந்த மாதத்திலே பன்னிரெண்டாம் இடம் அதிக ஒரு பலத்தோடு காணப்படுகின்றது. பதி பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்திலே சூரியன் உச்சபலம் அடைந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு இரண்டு குடையவன் மற்றும் ஐந்து குடையவனாக விளங்கக்கூடிய புதனும் பன்னிரெண்டாம் இடத்திலேயே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்.
அதனால் விரயஸ்தானம் மிகுந்த வலிமை அடைந்திருப்பதால் இந்த ரிஷபராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு பலருக்கு தொழில் சம்பந்தமாகவோ அல்லது இடங்கள் வாங்குவது இருப்பது சம்பந்தமாகவோ வெளியூர் அலைச்சல்கள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அல்லது உங்களை மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக ஏதேனும் ஒரு வகையில் உறவினர்கள் வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்போ அல்லது நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும், ஒரு இடம் வாங்க வேண்டும், அல்லது ஒரு நல்ல ஒரு விஷயத்திற்காக ஒரு அஸ்திவாரம் போட வேண்டும், நல்ல விஷயங்களை பேசி முடிவெடுக்க வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் செய்தால் மிகுந்த சிறப்பானதாக அது அமைந்துவிடும். காரணம், உங்கள் ராசிக்கு நான்கு குடையவன் மற்றும் இரண்டு குடையவன் புதன் இருவருமே உங்கள் ராசிக்கு வந்து அமர இருக்கின்றார்கள். அதே போல ரிஷபத்திலே அமர்ந்திருக்கின்ற குரு பகவானும் பதினோராம் தேதிக்கு மேலே இரண்டாம் இடத்திற்கு சென்று விடுவார். பொதுவாக ஒரு ராசியிலே ஒரு கிரகம் அந்த அமர்ந்திருக்குமானால் அந்த இடம் நன்றாக சுபிட்சமாக இருக்கும். அதுபோல குரு உங்களுக்கு ஏற்கனவே அமர்ந்து உங்களது இல்லத்தை, உங்களது ராசி வீட்டை அழகுபடுத்தி கொண்டிருந்தார். இருந்தாலும் அவர் பார்வைப்படும் இடங்கள் தான் மிகுந்த செல்வத்தோடு செழிப்பமாக இருக்கும். இருக்கின்ற வீடை அந்த அளவிற்கு அவர் ஒரு கவனிக்க தவறி விடுவார் என்பதுதான் உண்மையான விஷயம். அதனால் இதுவரை தடைப்பட்டு கிடந்த பல நல்ல காரியங்கள் இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு நடக்க இருக்கின்றது. அதனால் பயன்படுத்தி கொள்ளலாம். பதினைந்தாம் தேதிக்கு மேலே மிகுந்த யோகமான சூழ்நிலை இந்த மாதத்திலே உங்களுக்கு வர இருப்பதால் இந்த ரிஷபராசியைச் சேர்ந்த ஆண் பெண்கள் புதிய முயற்சிகளில் இறங்கி நீங்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த பதினோராம் தேதி வரை குரு பயிற்சியினுடைய நடப்பதற்கு முன்பாக May மாதம் பதினோராம் தேதி வரை திருமணம் தடைப்பட்டு இருப்பவர்களுக்கெல்லாம் திருமண யோகம் நன்றாக இருக்கின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதன் பின்பாக கொஞ்சம் உங்களுக்கு காலதாமதம் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. குறைஞ்சபட்சம் ஒரு இரண்டு மாதமோ மூன்று மாதமோ உங்களுக்கு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் உங்கள் ஏழுக்குடையவன் செவ்வாயும் நீசபலம் அடைந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றார். அது உங்களுக்கு நல்ல நிலையை தராது. அதனால் இந்த திருமணம் என்ற விஷயத்திலே கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துவிடும். அதனால் இந்த பதினோராம் தேதிக்கு முன்பாகவே நீங்கள் ஏதாவது ஒரு வகையிலே ஒரு பேசி நிச்சயம் செய்து கொண்டு கூட நீங்கள் அடுத்த காரியங்களுக்கு செல்லலாம். தாமதம் செய்யாமல் நல்ல விஷயங்களை தள்ளி போடாமல் நீங்கள் முடித்துக் கொள்வது நல்லது. அதே போல குடும்பத்திலே ஏதேனும் சில சில பிரச்சனைகள் இருந்து வந்தால் அவை அனைத்துமே உங்களுக்கு தீரப்போகின்றது. காரணம், உங்களுக்கு குடும்பஸ்தானத்திற்கு குரு செல்ல போகின்றார். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகின்றது.
யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலேயே ஏதாவது வழக்குகள் இருந்து வந்தால் அந்த வழக்குகள் முழுமையாக தீர்வதற்கான வாய்ப்பும் கிடைக்கப் போகின்றது. காரணம், ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை விழப்போகின்றது, வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து தனஸ்தானத்தில் அமர்ந்து. அதனால் உங்களது பணம் சம்பந்தமான விஷயங்களிலே ஏதாவது பிரச்சனைகள் வழக்குகளாக மாறியிருந்தால் அது நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தரும். அதற்கான ஒரு நல்ல முயற்சியாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்துவிடும். தைரியமாக நீங்கள் இருக்கலாம். உங்களது பணம் உங்கள் இல்லத்தை தேடி வந்து சேரும். அதே போல உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இனிமேல் நல்ல நிலையிலே முன்னேற்றம் தரும். இதுவரை இருந்து வந்த கவலைகள் எல்லாம் மாறப்போகின்றது. உங்கள் ராசிநாதன் உச்சபலம் அடைந்திருந்தாலும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே இருந்து வருகின்றார். அது உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம். அதே போல எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தீர்க்கமாக சிந்தித்து எடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவராக நீங்கள் வரும் பதினைந்தாம் தேதிக்கு மாறப்போகின்றீர்கள், பதினைந்தாம் மேலே. அதனால் அதுவும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கின்றது. உங்கள் பிள்ளைகள் மூலியமாக நிறைய நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கப் போகின்றது. ஒரு நல்ல ஒரு ஒரு வாய்ப்பாக பிள்ளைகளுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நிலையிலே நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக அது நிச்சயம் பாசிபிளாக மாறும். அதே போல ஒரு இந்த வளர்ந்த பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்கள் கொஞ்சம் விலகியே இருந்து கொண்டிருப்பது என்பது நீண்ட நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்றது உங்களது ராசியின்படி. இப்பொழுது அது ஒன்று கூடி பிள்ளைகளையும் அமர வைத்து வளர்ந்த பிள்ளைகளாக வாலிப பிள்ளைகளாக இருந்தால் அவர்களை வைத்து ஆலோசனை செய்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய நல்ல நிலையிலேயே நீங்கள் இப்பொழுது மாறி இருக்கின்றீர்கள். அதனால் பதினைந்தாம் தேதிக்கு மேலே மிகுந்த யோகமான நேரமாக உங்களது பிள்ளைகளுக்கு வர இருப்பதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். நல்ல காரியங்களை ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் தாராளமாக இந்த மாதத்திலே செய்து முடித்துக் கொள்ளலாம். அல்லது பின்னால் செய்யலாம் என்றால் அதற்கு ஒரு அஸ்திவாரத்தை இப்பொழுது நீங்கள் போட்டு வைத்துக் கொள்ளலாம். ஒரு குலதெய்வத்திற்கு ஒரு காணிக்கையை முடிந்து வைத்து பிள்ளைக்கு நல்லது செய்ய போகின்றேன் என்ற ஒரு காரியத்திற்காக ஒரு முடிச்சை ஒரு கா காணிக்கையை முடிந்து வைத்து நல்ல காரியம் நடந்த பின்பு கூட காணிக்கையை கொண்டு செலுத்தி கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதத்திலேயே ஆரம்பிப்பதால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழில் சார்ந்து பலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. படித்த பிள்ளைகள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகளுக்கெல்லாம் இப்பொழுது நிச்சயமாக அந்த வாய்ப்பு கைகூடும். இந்த மாதத்திலே அது நடக்கும், பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல அனைத்து துறையை சார்ந்த தொழில் அதிபர்கள் முதல் வேலை ஆட்கள் வரை உங்களுக்கு மிகுந்த சிறப்பான ஒரு நேரமாக விளங்கப் போகின்றது. காரணம், உங்களது தொழில் சாண அதிபதி மற்றும் தொழில் சாணத்திற்கு குருவானுடைய அனுக்கிரக பார்வை விழப்போகின்றது. அது மிகுந்த யோகத்தை தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். நிச்சயமாக இதுவரை நீங்கள் ஏதாவது தொழில் செய்து அந்த நிறுவனத்தை மூடியிருந்தாலும் கூட அந்த நிறுவனம் இப்பொழுது நடக்கக்கூடியதாக மாறும். குறிப்பாக இந்த கார்மெண்ட்ஸ் தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஏதேனும் ஒரு பிரச்சனை காரணமாகவோ கடனுக்காகவோ அதை மூடியிருந்தீர்கள் என்றால், அல்லது ஒரு ஒரு நட்புகள் மூலியமாக ஒரு கூட்டுத் தொழில் முயற்சியில் நீங்கள் இருந்து வந்து பிரச்சனையாக மாறியிருந்தாலும் கூட அதையெல்லாம் தீர்வாக இப்பொழுது முடிவாக்கப்பட்டு உங்களுக்கு மீண்டும் அது நடப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்து இருக்கின்றது கிரகங்கள். அதனால் இந்த மாதத்திலே நீங்கள் மீண்டும் இந்த கார்மெண்ட்ஸ் தொழிலை நீங்கள் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல புதிய கார்மெண்ட்ஸ் நடத்துவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கைகூடும். தையல் கலைஞர்களுக்கு இது யோகமான நேரமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. அதனால் நிறைய வருமானங்கள் கிடைக்கும். குடும்பத்தை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல இந்த ரிஷபராசியை சேர்ந்த கணவன் அல்லது மனைவிமார்கள் உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் எப்பொழுதும் போல. ஏன்னா செவ்வாய் நீச பலமடைந்து அவருக்கு எட்டிலே சனி ராகு அமர்ந்திருப்பது என்பது அவர்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும், மனதை பாதிக்கும், பல குழப்பங்களை அவர்களுக்கு விளைவிக்கும், கோழைத்தனமான சில முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகளை அவர்களுக்கு தந்துவிடும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் நண்பர்களிடத்திலும் இந்த ஆலோசனையை சொல்ல வேண்டும். கெட்ட நேரங்களிலே பல பிரச்சனைகள் வரும், எல்லாம் தானாக மாறும், அதுவரை நீ அதை சமாளிக்க வேண்டும் என்று நீங்கள் கூறி ஆலோசனை சொல்வது உங்களது கடமை. அதனால் பயன் அதை அதை தவற விடாதீர்கள். அதே போல எண்ணிய காரியங்கள் அனைத்தையுமே ஈடேறி அதை சந்தோஷமாக மாற்றி வெற்றி பெறுவதற்காக உங்களது ராசிநாதன் உச்சபலமடைந்து உங்களுக்காக பதினொன்றாம் இடத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருப்பது என்பது ஒரு மிகுந்த வரப்பிரசாதம். அதனால் இந்த மாதம் வெற்றி தரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல இந்த ரிஷபராசியை சேர்ந்த ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய இளைய சகோதர சகோதரிகளிடத்திலே இந்த மாதத்திலே நீங்கள் வீண் பிரச்சனைகளை உருவாக்கவே கூடாது. அது பிரச்சனை பெரிதாக மாறி உங்களுக்கு பல வகையிலே மனக்கஷ்டத்தை உருவாக்கும்.